அன்பு கொண்ட எனதருமை உறவுகளே, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த பாரதியாருடைய பாடல்கள் மனதை கொள்ளை கொள்ளும் இவ்வேளை தன்னில் பற்றுதல் என்பது ஒரு பாசத்தின் அடிப்படையில் வெளிப்படுகின்ற உணர்வு என்றால் மிகையாகாது. அதுவும் இரு காதலரிடையே ஏற்படுகின்ற பற்றுதல் அதி உச்சக்கட்டமான ஒரு பாசத்தின் வெளிப்பாடு. பாரதியார் சொல்லியிருப்பார், காற்று வெளியிடை கண்ணம்மா என்று. அந்த பாடலின் ஒவ்வொரு வரிகளையும் நாம் துல்லியமாகவும் மிக நுணுக்கமாகவும் ஆராய்ந்தால் இந்த காற்றானது நாம் விடுகின்ற ஒவ்வொரு மூச்சும், அதாவது இந்த மூச்சு உள்கொள்கின்ற, அதாவது சுவாசிக்கின்ற காற்றுக்கும் அந்த மூக்குக்கும் இடைப்பட்ட தூரம் மிக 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 குறைவு. இந்த இடைவெளியற்று ஒரு உண்மையான காதலின் புனிதத்தன்மை, அதாவது இருவரும் கொண்டுள்ள புனிதத்தன்மை, இந்த புனிதமான காதல், அதை சுவைப்பதற்கு கவிஞன் தரும் விளக்கம் இந்த காற்று வெளி வெளியிடை. அமுதூற்றினை ஒத்த இதழ்கள் என்று அடுத்த வரியை அவர் சொல்லும்போது, இதழ்கள் என்றால் அமுது என்று இலக்கியத்தில் சொல்லுவார்கள். இதை கண்ணதாசன் கவியில் பலவற்றில் இந்த இதழ்களை பற்றிய செய்திகள் எல்லாவற்றையும் நாம் கண்டிருக்கலாம். இந்த இதழின் சுவையை சிலர் சுவைத்து பார்த்திருக்கலாம். இந்த இதழின் தன்மை இதை கண்ணதாசன் பல பல பாடல்களில் தந்திருப்பார். பாரதியாரோ அவள் கூறும் இதழ்கள், அதாவது சொல்லும் சொல், அந்த இதழினால் சொல்கின்ற சொல்லும் செயலும் அற்புதமாகி ஊறிக்கொண்டே வரும் இனிமை எனவும், அதனால் அவள் கண்கள் காட்டும் அன்பும் என்றார். இதுதான் பாரதி காதல் அன்பால் ஏற்படும் பாசம். அதனால் தன்னலமற்று அன்பு உண்டான இதழ் தரும் இந்த அமுதத்துக்கு அதை ஒப்பிட்டு தன்னுடைய பாடலில் தந்திருப்பார். பத்து மாற்று தங்கம் ஒத்த மேனி என்று அடுத்த வரியை தந்திருப்பார்.
உண்மை நிலை கொண்ட காதலனுக்கு, அதாவது உண்மையான காதலனுக்கு, வெளிப்படையாக காதல் என்று காட்டாமல் உண்மையான காதல் கொண்ட ஒருவனுக்கு அவளே மேலாக தென்படுவாள். இந்த சுவையை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரணமாக ஒரு இள வயதில் இருக்கும்போது காதல் வயப்படுவது அது வேறு விதமான காதல். இன்னும் ஒரு கொஞ்சம் சற்று விரிவாக பார்த்தால், ஒரு இளவயதாக இருந்தாலும் அங்கு ஒரு முதுமை அடைந்த காதல் ஏற்படும் போது அந்த காதலை தேடும் விதம் அது ஒரு வேறு விதமான விதம். ஆகவே உண்மை நிலை கொண்ட காதலனுக்கு அவளே மேலானவளாக தெரிவாள். இங்கு சிவப்பு, கருப்பு, நீலம், பச்சை என்ற அந்த நிறங்கள் தேவையில்லை. அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அவள் மீது கொண்டிருக்கின்ற அன்பு, அந்த அன்பு உறுதியாக இருந்துவிட்டால் அவளே அவனுக்கு மேலாக தெரிவாள். அதைத்தான் பத்து மாற்று தங்கம் என்பது. இந்த பத்து மாற்று தங்கம் என்றால் செம்பு கலந்த தங்கம். அதாவது பேச்சு வழக்கில் நாம் சிலரை பார்த்து சொல்லுவோம், எங்களுடைய முதியோர், எங்களுடைய அப்பா சொல்லியிருப்பார், பாட்டா சொல்லியிருப்பார், அவருக்கு மேலே இன்னொரு பாட்டா சொல்லியிருப்பார், பத்திர மாற்று தங்கமடா நீ என்று இவன் என்பார்கள். அதாவது பத்து பங்கு தங்கமும் அரைப்பங்கு செம்பும் சேர்ந்து பத்திர மாற்று தங்கம் என்று, அது இரண்டும் சேர்ந்தால்தான் ஒரு ஒரு அணிகலன்களை செய்ய முடியும், ஒரு ஆபரணங்களை அழகாக செய்ய முடியும். ஆகவே அந்த அடிப்படையில் பத்திரமாற்று தங்கம் என்று சொல்லுவோம். அப்போதுதான் அழகு ஏற்படும். அப்படியாக அவன் இவளது அழகில் மயங்கி வேறு எந்த நினைவும் தாக்கவும் இன்றி தான் விண்ணிலிருந்து வந்தவனோ என்று பாரதியார் அங்கு அந்த வரிகளில் காட்டித் தருகின்றார். நீ எனதுயிர் கண்ணம்மா என்பார். உச்சமான எண்ண வார்த்தைகள் இவை. அன்பு கூடும்போது உயிர் ஒன்றாக மாறும் விந்தைதான் இந்த காதல். ஒருவரை ஒருவர் பற்றி பிடித்து அந்த அன்பு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத தன்மை, அந்த அன்பு கூடும்போது அந்த அந்த உச்சம் அடையிறதை பாரதியார் அப்படியே தன்னுடைய ஒரு வரியில் நீ எனது உயிர் கண்ணம்மா என்று சொல்லுவார். இந்த உச்சமான வரியை பார்க்கும்போது அன்பு கூடும்போது உயிர் ஒன்றாக மாறும் விந்தை. எந்த நேரமும் அவள் மோகம், எண்ணம், சிந்தனை, ஏன் இந்த நிலை எமக்கு கூட ஏற்படுவதுண்டு. இந்த நிலை எனக்கு கூட ஏற்பட்டது இருக்கின்றது. உண்மையாக அதே சிந்தனை, அதே எண்ணம், அதே நிலைப்பாடு. அந்த உண்மையான சிந்தனை வரும்போது அங்கு காமம் இருக்காது, காதல் இருக்கும். அப்போ இந்த சிந்தனை ஏன் இந்த சிந்தனை நிலை எமக்கு ஏற்படுவது ஏற்படுகின்றது என்று பார்த்தால், எந்த நிகழ்வையும் இப்போ எந்த நிகழ்வையும் போய் என்னுடைய மனையாளுக்கு சொல்லிவிட வேண்டும், அவவோட ஒரு மாதிரி நாங்கள் போய் நின்று நன்மை தீமையை கதைத்தால்தான் மனம் நிம்மதி அடையும் என்ற ஒரு நிலை வருகின்றது. அங்கு ஒருவரை ஒருவர் பற்றுகின்ற தன்மையால். ஆகவே எங்கிருந்தாலும் அவரோடு பேசும் இன்பம் வேறு எதுவும் இருக்காது. இது அன்பினுடைய வெளிப்பாடு. அதனால்தான் பாரதியார் சொல்லுவார், நீ எனதுயிர் கண்ணம்மா என்று சொல்லுவார். அவர் சொல்லும்போது வாயில் வரும் அந்த அமுது கொப்பான சுவை என்கின்றார் அவர். அந்த கண்ணம்மா என்று சொல்லும்போது நாங்கள் ஒரு விரும்பிய ஒரு பெண்ணின்ற பெயரை சொல்லும்போது அது உண்மையாக அடி அடியிலிருந்து அப்படியே வரும். அது எந்த அமுதத்துக்கும் ஈடாகாது, அது மேலாகத்தான் இருக்கும். இதனால் கவலை போகும், துன்பம் போகும் என்று கூட சொல்கின்றார். அப்படியான பாரதியார் சொல்லுவார் கடைசியாக, உயர் தீயினிலே வளர் சோதியே என்றன் சிந்தனையே என்றன் சித்தமே என்று சொல்லுவார். ஒரு எங்கும் அழியாத, எனக்கு அழியாத பெருந்தீயை கொண்ட காதல் வலிமை உயிராகிய உன்னோடு ஊடல் செய்து கொள்கையிலே சித்தம் என்ற மனம் எண்ணும் எண்ணம் அந்த ஒரு போதும் எண்ணம் மாறாது வளர்கின்றதே என்கின்றார் பாரதியார். அவருடைய பாடல்களை நான் அண்மையில் சில நேரங்களில் பாடி வருவதுண்டு. அந்த பாடலில் இன்று அந்த பாடலை சுவைக்கும் போது, அதனுடைய சுவையை என்னுக்குள் எடுக்கும் போது, இந்த பாரதியாருடைய சிந்தனைகளையும் பாரதியாருடைய கவிதை நயங்களையும் நான் எடுத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இன்று மனதில் தோன்றிய இந்த பாடல் அப்படியே உங்களிடம் இன்று ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தந்து உங்களோடு, அதாவது என்னுடைய நண்பர்களோடு கலந்து ஊடல் செய்ய விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம். அன்புடன் மானா நானா கணேஸ்வரன், பிரான்சில் இருந்து. காற்று வெளியடை கண்ணம்மா கண்ணம்மா, காற்று வெளியடை கண்ணம்மா, நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். அமுதூத்தினையொற்ற இதழ்களும் ஆ ஆ தூத்தினையொத்த இதழ்களும் நிலவூரித்ததும்பு விழிகளும் ஆமுதூத்தினையொத்த இதழ்களும் நிலவூரித்ததும்பும் விழிகளும் காற்று வெளியடை கண்ணம்மா நின்றன் காதலை நீ கழிக்கின்றேன். பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் ஆ பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் இந்த வையத்தில் யானுள மட்டிலும் என்னை வேற்று நினைவன்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. என்னை வேற்று நினைவன்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. காற்று வெளியடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன். ஆ நீ எனதுன்னுயிர் கண்ணம்மா, நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவே. நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவேன். துயர் போயின போயின் துன்பங்கள் நின்னை பொன்னென கொண்ட பொழுதிலே, துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே, என்றும் வாயினிலே அமுதூருதே கண்ணம்மா என்ற பேர் சொல்லும் போதிலே. கண்ணம்மா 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 என்ற பேர் சொல்லும் போதிலே என்று வாயினிலே அமுதூருதே.
We are going to Andaman Deep.
உயர்தீனிலே வளர் ஜோதியே நின்றன் சிந்தனையே எந்தன் சித்தமே, இந்த காற்று வெளியடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
Andaman Sea, okay. இந்த வள்ளம் ஓட்டுபவர் அந்தமான் தீவுக்காக சென்று கொண்டிருக்கிறார். தீவில் உள்ள கடற்கரையை பார்ப்பதற்காக நாங்கள் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் குடும்பம் நாங்களுமாக.
கண்ணம்மா.
哎呀，哎呦，这可咋这样子？哎，这是骂你们周家看，给那种给啥？
哎，
你这是这比人家强俩。
Message கொடுத்துருங்க அப்படின்னா. Hello.
Okay, if you finish.